ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற நமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் பிரபல யூடியூபர் எஸ்கே கிருஷ்ணாவினுடைய வழக்கானது ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி இன்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்றைய தினம் அவருடைய வழக்கானது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருந்தது. இருந்தும் அவருக்கான பிணையானது மறுக்கப்பட்டிருக்கின்றது. அவரை மேலும் விளக்கமறியலானது நீடிக்கப்பட்டு அவருக்கு போதிய அளவான அந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போதும் அவருடைய அந்த போதிய அளவு ஆதாரங்கள் வருகை தராதபடியால் அவருடைய வழக்கானது மேலும் 14 நாட்கள் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் 16ஆம் தேதி, அதாவது 16/4/2025ஆம் தேதி அவருடைய வழக்கானது மீளவும் எடுத்துக்கொள்ளப்பட உள்ளது. மல்லாகம் நீதிமன்றத்திலே எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் தலைமையிலான நான்கு பேர் அந்த அதாவது கூண்டிலே ஏற்றப்பட்டிருந்தார்கள். நான்கு வழக்கறிஞர்கள் கிருஷ்ணாவிற்கு ஆதரவாக வாதாடி இருந்தார்கள். பிரபலமான வவுனியாவிலிருந்து ஒரு வழக்கறிஞர் வவுனியாவிலிருந்து வருகை வந்து அவருக்கான விடுதலை செய்ய கோரி பல விதமாக வாதாடி இருந்தார். இருந்தும் நீதிபதி அவரை விடுதலை செய்ய முடியாது, அவருக்கான அந்த விசாரணை அறிக்கைகள் இன்னும் வருகை தரவில்லை என கூறி அவருடைய பிணையை ரத்து செய்திருக்கின்றார். பெரும்பாலான மக்கள் வருகை தந்திருந்தார்கள். இன்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்திலே எஸ்கே கிருஷ்ணா விடுதலை செய்யப்படுவார் என கூடுதலான மக்கள் காத்திருந்தார்கள். எனினும் அது ஒரு ஏமாற்றமான ஒரு சூழ்நிலையா, ஏமாற்றத்தை தான் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றது. அவருடைய வழக்கு மேலும் 16 நாட்கள், அதாவது 14 நாட்கள் அவர் மீண்டும் சிறைச்சாலைக்கு செல்ல உள்ளார். எதிர்வரும் 16ஆம் தேதி அவருடைய வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அது தொடர்பான காணொளிகளை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த காத்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.